அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தமிழர் திருநாள் தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றிய முழு விளக்கம். தை முதல் நாள் சூரிய பொங்கல் வைக்க, தைப்பொங்கல் வைக்க நல்ல நேரங்கள். தை இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல் வைக்க நல்ல நேரம். முன்னோர் படையல் வைக்க நல்ல நேரம். தை மூன்றாம் நாள் காணும் பொங்கல் எவ்வாறு கொண்டாடுவது, திருமணம் ஆகாதவர்கள் வீட்டில் என்ன செய்யணும், பணம் சேர்வதற்கு மூன்று முத்தான ஆலோசனைகள், இது அத்தனையும் தாங்கி உங்களுக்கான பொங்கல் பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்புடன் வரவேற்கின்றது. பதிவுக்கு போறதுக்கு முன்னால உலகமெங்கும் வாழக்கூடிய அருமையான என் தமிழ் ஆன்மீக சொந்தங்களுக்கு தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் அடியேன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தை பிறப்பு உங்கள் வாழ்க்கையில் விடியலாக இருக்க போகின்றது. இந்த தை பிறப்பு உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளை தேடித்தரப் போகின்றது. நீங்கள் இழந்த மகிழ்ச்சி, ஆனந்தம், பொருள் அத்துணையும் உங்களை வந்து சேரப்போகின்றது. நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளையும் செயல்படுத்துங்கள். தை உங்களுக்கு மிக சிறப்பாக பிறந்திருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்ளும் அதே நேரத்தில் உங்களுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கின்றேன். நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. தை பிறப்பு உங்கள் வாழ்க்கையில் ஒளிவிளக்காக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பான சொந்தங்களே, தை பொங்கல், அதாவது தை முதல் நாள் அன்று நமது அறக்கட்டளை ஒரு அருமையான வாட்ஸ்அப் பயிற்சியை தொடங்குது. ஸ்ரீ மகா கால பைரவர் உபாசனை பயிற்சி. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள் அத்துணையும் நீங்கி, அது தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, அதே மாதிரி உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கிரக தோஷம், சனி தோஷம், ஏழரை சனியிலிருந்து அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி எந்த சனி தோஷமா இருந்தாலும் எல்லாம் நீங்கி, வறுமை நிலை நீங்கி, நீங்கள் செய்யும் காரியங்கள் வெற்றியடைய மகா காலபைரவர் அருள் உங்களுக்கு வேண்டும். இந்த மகா காலபைரவரை வீட்டில் எப்படி வணங்கணும், அவருடைய மூல மந்திரம் என்ன, அவருடைய தியான மந்திரம் என்ன, அவருடைய சங்கல்ப மந்திரம் என்ன, அவருக்கு எப்படி படையலிடணுங்கிற எல்லா சூட்சம ரகசியங்களும் சொல்லித்தரக்கூடிய ஒரு வகுப்பு ஸ்ரீ மகா காலபைரவர் உபாசனை வகுப்பு. இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப்ல குழு அமைத்து சொல்லித்தர போறேன். காலபைரவர் அஞ்சனமும் தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேர விருப்பப்படுறவங்க பதினான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தை ஒன்று தை ஒன்று பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை பிறக்குது. தை மாசம் அன்று காலை ஐந்து முப்பத்தி நாலுக்கு பிறக்கின்றது. அன்பு சொந்தங்களே, இந்த தை பொங்கல் அன்று இரண்டு விதமா நம்ம பொங்கல் வைக்கலாம். வாச பொங்கல்னு சொல்லுவாங்க, சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வைக்கிறதும் வைக்கலாம். சூரிய உதய நேரத்துல பொங்கல் வைக்க முடியாது. மற்ற நேரத்துல நான் பொங்கல் வைக்கிறேன், அதாவது தை பொங்கலாக நான் வைக்கின்றேன், சூரிய பொங்கலாக இல்லாமல் தை பொங்கலாக நான் வைக்கின்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வைக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சூரிய பொங்கல்ங்கிறது வாசல்ல வைக்கிறது, சூரிய உதயமாகும் நேரத்துல வைக்கிறது. அந்த நேரத்துல வைக்க முடியாதவங்க மற்ற நேரங்கள் நாங்க குறித்து தரோம், அந்த நேரத்துல தை பொங்கலாக நீங்கள் வைக்கலாம். சரி, இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு எந்த இடத்துல வைக்கலாம் அப்படிங்கிறது பலருக்கு சந்தேகமாயிருக்கு. நிலைவாசலுக்கு வெளியே, கேட்டுக்கு உள்ள வைக்கலாம், நிலைவாசலுக்கு வெளியே வைக்கலாம், அல்லது மொட்டை மாடியில் வைப்பதாக இருந்தால் வைக்கலாம், அல்லது பால்கனியில வைப்பதாக இருந்தால் வைக்கலாம், தவறு கிடையாது. சுவாமி இங்கெல்லாம் வைக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது, நாங்க எங்க வீட்டு சமையல் அறையிலேயே நாங்க வச்சுக்கலாமானா தாராளமா வைங்க, எந்த தவறும் கிடையாது. சரி, எந்த பாத்திரத்தை பயன்படுத்தி பொங்கல் வைக்கிறது? மண் பாத்திரம், செம்பு பாத்திரம், சில்வர் பாத்திரம், வெண்கல பாத்திரம்னு எல்லா பாத்திரத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஏன் குக்கர்ல வைக்கலாம் கூட வைக்கலாம். பாத்திரத்துல வைக்க வசதி இல்ல, நான் குக்கர்லயே வச்சுக்கிறனால வைங்க, எந்த தவறும் கிடையாது. இரண்டு விதமான பொங்கல் நீங்க வைக்கணும். ஒன்று இனிப்பு கலந்த சர்க்கரை பொங்கல், இரண்டாவது மிளகு கலந்த வெண்பொங்கல். இதனுடைய தத்துவம் என்ன? மனிதனுடைய வாழ்க்கையில நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வரும் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துவதற்காக பொங்கல் அன்று இரண்டு பொங்கல் வைப்பது வழக்கம். உங்களுக்கு இரண்டு பொங்கல் வைக்கிற வழக்கம் இருந்தா இரண்டு விதமான பொங்கலும் வைங்க. இல்ல சுவாமி நாங்க இனிப்பு பொங்கல் மட்டும்தான் வைப்போம் அப்படின்னாலும் அதையே கூட வைங்க. பொங்கல் எந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லியாச்சு, எந்த பாத்திரத்தை பயன்படுத்தி வைக்கணும்னு சொல்லியாச்சு, எத்தனை பொங்கல் வைக்கணும்னு சொல்லியாச்சு. இப்போ வைக்கிற நேரம் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை ஒன்று தை பொங்கல் சூரிய பொங்கல் இட நல்ல நேரம் அதிகாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு பதினைந்துக்குள்ள இந்த பொங்கல் வைக்கலாம். இது வந்து வாசல்ல, மொட்டை மாடியில, பால்கனியில வைங்க. அல்லது காலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பதுக்குள்ள பொங்கலிட நல்ல நேரமாக உள்ளது. அல்லது காலை ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பதுக்குள்ள பொங்கலிடலாம். அல்லது மதியம் பனிரெண்டு பதினைந்துல இருந்து ஒன்று நாற்பத்தைந்துக்குள்ள பொங்கலிட்டு சிறப்பாக வழிபாடு செய்யலாம். பொங்கலிட்டு அது கூடவே கூட்டு, காய்கறிகள், குழம்பு, அவல், பாயசம் எல்லாம் தயார் பண்ணி குடும்பத்தோட மகிழ்ச்சியா இறைவனை வணங்கி இந்த தை பொங்கல் முதல் நாள் அன்று அற்புதமான இறையருளை பெறுங்கள். அடுத்ததாக தை இரண்டாம் நாள். தை இரண்டாம் நாள் மாட்டு பொங்கல். உழவுக்கு பயன்படக்கூடிய மாடுகளுக்கும் விவசாய பயணிகளுக்கு பயன்படக்கூடிய மாடுகளுக்கும் நன்றி சொல்லும் விதமாகவும் அந்த உபகரணங்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த மாட்டு பொங்கல் நம்ம வைக்கிறது வழக்கம். இந்த மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு சிறந்த நேரம் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பதுக்குள்ள மாட்டு பொங்கல் வைக்கலாம். அல்லது காலை பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள வைக்கலாம். அல்லது மதியம் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பதுக்குள்ள தை இரண்டாம் நாள் மாட்டு பொங்கல் வைக்கலாம். சுவாமி எங்க வீட்டுல மாடுகள் கிடையாது, எங்க வீட்டுல அன்று முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது வழக்கம். அன்பு சொந்தங்களே, தை இரண்டாம் நாள் நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பழக்கமே இல்லைனாலும் சரி இந்த வருடத்துல இருந்து நீங்க பழகிக்கோங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போகுது, மறந்து போகுது. தை இரண்டாம் நாள் மாட்டு பொங்கல் அன்று மாடு வச்சிருக்கவங்க மாட்டு பொங்கலும் வச்சுட்டு முன்னோர்களுக்கு படையல் போடுங்க. மாடு இல்லாதவங்க முன்னோர்களுக்கு மட்டும் படையலிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அன்று முன்னோர்களுக்கு படையலிட நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பதுக்குள்ள படையலிடலாம், அல்லது காலை பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள படையலிடலாம். இந்த நேரத்துல முன்னோர்களுக்கு வாழை இலை விரித்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து புது துணி எடுத்து வைத்து வழிபாடு செய்யக்கூடியவங்க பழக்கம் இருந்தா புது துணி எடுத்து வைத்து முன்னோர்களுக்கு சிறப்பாக படையலிட்டு காகத்திற்கு சாதம் வைத்துட்டு அதன் பிறகு நீங்கள் சாப்பிடலாம். இது தை இரண்டாம் நாள் மாட்டுப்பொங்கல் மற்றும் முன்னோர் வழிபாடு செய்ய நல்ல நேரங்கள். தை மூன்றாம் நாள், அதாவது காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காணும் பொங்கல் அப்படின்னாவே ஆசிகளை பெறுவது, ஆசிகளை பெற்று உற்றார் உறவினர்களை சந்தித்து பொங்கலை பற்றி விசாரிப்பது. அதாவது உங்களுக்கு குருமார்கள் இருந்தாங்கன்னா, உங்களுக்கு குருன்னு யாராச்சும் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அப்படி யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த குருமார்கள்ட்ட அந்த அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்குறது தை மூன்றாம் நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வீட்டுல பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, உங்க தாய் தந்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, மாமனார் மாமியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு சென்று பொங்கலை பற்றி நலம் விசாரித்து ஆசிகள் வாங்குவது, இனிப்புகள் பரிமாறுவது, இது எல்லாம் செய்வதுதான் காணும் பொங்கல் அன்று நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு அற்புதமான விஷயம். உங்க வீட்டுல திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் அல்லது திருமணமாகாத ஆண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அன்று காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பதுக்குள்ள அல்லது காலை ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பதுக்குள்ள என்று தை மூன்றாம் நாள் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மூன்றாம் நாள் இந்த நேரத்துல இனிப்பு பொங்கல் வீட்டிலேயே செய்து அந்த பொங்கல் இறைவனுக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும். காணும் பொங்கல் சிறந்த நேரத்தை உங்களுக்கு தந்துவிட்டேன். இந்த தை மாதம் இந்த மூன்று நாளுமே மிக சிறப்பாக அனைவரும் குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு தகவல், வெளிநாட்டு சொந்தங்களை உங்கள் நாட்டு நேரப்படி நீங்கள் இதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது பணம் சேர்வதற்கு மூன்று முத்தான ஆலோசனைகள். தை முதல் நாள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய யாரேனும் ஒரு விவசாயிக்கு ஆடை தானம் தர முடியும்னா தாங்க, ரொம்ப நல்லது. அல்லது அன்று காலையில காகத்திற்கு சாதம் வைங்க, வாயில்லா ஜீவனங்களுக்கு சாதம் வைத்து உணவு பரிமாறிட்டு அதன் பிறகு நீங்க சாப்பிடுங்க. தை இரண்டாம் நாள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க வீட்டின் அருகில் இருக்கும் பசுமாடு அல்லது உழவுக்கு பயன்படக்கூடிய மாடுகளுக்கு தீவனம் வாங்கி கொடுக்கிறது, உணவு வாங்கி கொடுக்கிறது. அந்த மாடுகள் வளரக்கூடிய மாட்டு தொழுவத்துக்கு சென்று அங்கு சூடமேத்தி வழிபாடு செய்வது பணவசியத்தை ஏற்படுத்தும். இது இரண்டுமே செய்ய முடியல அப்படின்னா அருகில் இருக்கும் சிவனாலயம் சென்று நந்தி தேவரை வழிபாடு செய்யுங்கள். தை மூன்றாம் நாள் அன்று மாலை நேரத்துல உங்க குடும்பத்தாருடன் அமர்ந்து மகிழ்ச்சியாக பேசி நேரத்தை செலவிடுங்கள். இதுவே உங்களுக்கு பணவசியத்தை ஏற்படுத்தும். தை மூன்றாம் நாள் காணும் பொங்கல் அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல உங்க குடும்ப உறவுகள் அத்தனை பேரையும் அமர்ந்து நீங்க எல்லாம் கலந்து பேசி மகிழ்ச்சியாக பேசி நேரத்தை செலவிட்டு அன்று அனைவரும் ஒன்றாக உணவருந்த முயற்சி செய்யுங்கள். வெளிநாட்டுல இருக்காங்க சொந்தங்கள், வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்னா அன்று அவங்களோட தொலைபேசியிலாச்சும் உரையாடி உங்களது மகிழ்ச்சியை நீங்க பகிர்ந்துக்கோங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி நீங்க மகிழ்ச்சியா உறவுகளுடன் உரையாடினாலே உங்களுக்கு பணவசியம் ஏற்படும். அன்பு சொந்தங்களே, தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தேவையான தகவல்கள் இந்த ஆடியோவில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று நாட்களும் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அது இன்னும் நல்ல பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்கள் குடும்பம் நல்லபடியாக ஆனந்தமாக ஆரோக்கியமாக ஒவ்வொரு நாளையும் அடியெடுத்து வைக்கும். நமது ஆனந்தோலி அன்னசேவா குழு பிரதானமான நோக்கம் எங்களது உயிர் மூச்சு எல்லாமே அன்னதானம் பண்றதுதான். இந்த தை பொங்கலை முன்னிட்டு இந்த மூன்று நாட்களும் மிக சிறப்பாக அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு செலுத்த விருப்பம்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் கூகுள் பே, போன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் நிதியுதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் உங்கள் அத்தனை பேருக்கும் தை பொங்கல் நல் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு பயனடைந்தது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.